அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா T N P S C group four ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ரொம்ப வேகமாக படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து சிலபஸ் வைஸ் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ பாரதியார், பாரதிதாசன், நாமக்கல் கவிஞர் ஆல்ரெடி பார்த்துட்டோம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ ஓல்டு புக் கண்டென்ட் எல்லாமே நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு டைம் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக வந்து ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கவிமணி தேசிக விநாயகரை பற்றி ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்த்துட்டு நம்ம உள்ளே போயிடலாம். ஸோ நம்ம school book plus previous year question paper எல்லாமே தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ அதால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, நம்ம வந்து டைரெக்டாக வந்து கவிமணி தேசிக விநாயகரை பற்றி ஒரு இன்ட்ரோடக்ஷன் பார்த்துடலாம். ஒரு three four to four minutes தான் ஒரு இன்ட்ரோடக்ஷன் இருக்கும். அதை பார்த்துட்டு டைரெக்டாக நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து நம்ம போயிடலாம். புரியுதுங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகர்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய விநாயகனார் தான். பட் அந்த கவிமணின்றது வந்து அவரோட சிறப்பு பெயர். ஸோ சிறப்பு பெயர் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார் சொல்கிறதுல அந்த கவிமணிங்கிறது சிறப்பு பெயர். இவர் பிறந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் தேரூரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பிறந்திருப்பார். இவரோட பெற்றோர் பெயர்னு பார்த்தீங்கன்னா சிவதானு ஆதிலட்சுமி அம்மையார். ஸோ சிவதானு ஆதிலட்சுமி அம்மையார்ன்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பெற்றோர் பெயர். புலமைன்னு பார்த்தீங்கன்னா கணிதம், வா அதாவது இந்த வானியல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அதிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து கொஞ்சம் புலமை பெற்றிருக்காரு. இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு வரைக்கும் வந்து இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனார். ஸோ இதில் வந்து இந்த உமர்காயம் பாடல்கள்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நான்கு அடிகள் இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இப்போ நம்ம ரெண்டு அடினா வந்து குறள் சொல்கிறோம் பார்த்தீங்களா. ஸோ திருக்குறள் வந்து ரெண்டு அடி. ஸோ அந்த மாதிரி வந்து உமர்காயம் பாடல் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு அடிகள் உள்ள செயல் பாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ அது இல்லாமல் முப்பத்தாறு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக வந்து பணியாற்றியிருக்காரு. ஸோ கவிமணி தேசிக விநாயகனார் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ஆண்டுகள் வந்து ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. ப்ளஸ் இவரோட நூல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிய ஜோதி. ஸோ ஆசிய ஜோதின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்வின் அர்னால்டுன்ற ஒரு எழுதியிருப்பார், லைட் ஆஃப் ஏசியான்னு. ஸோ அந்த புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா மொழிபெயர்த்து தான் வந்து ஆசிய ஜோதின்னு எழுதியிருப்பார். ஸோ இந்த புத்தகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இந்த புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புத்தரோட வரலாறை பற்றி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அரச வாழ்வை துறந்து வந்து நள்ளிரவில் அரண்மனையை விட்டு வெளியேறுவது தான் வந்து புத்த பிரான். ஸோ இரக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தலை சிறந்த பண்புன்னு சொல்லியிருப்பாரு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு எதையுமே கொல்லாமையை பற்றி தான் சொல்லியிருப்பார். ஸோ எதையுமே வந்து கொல்லக்கூடாது. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உணவுக்காக கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு கோழிலாம் கொல்றோம் பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொல்லக்கூடாது. ப்ளஸ் வந்து எதுவுமே உயிர் இரக்கம் காட்டணுன்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சொல்லியிருப்பாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகர். இது வந்து நான் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் இன்ட்ரோடக்ஷன் ஃபுல்லாகவே. ஸோ இதில் கோட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மான்னு சொல்லி சொல்லியிருப்பார். ஸோ அதுக்கப்புறமா வந்து தேனிலே ஊறிய செந்தமிழ் சுவைத்தேவரும் சிலப்பதிகாரம், காலை மாலை உலாவி நித்தம் காற்று வாங்கி வருவேனேன்னு ஒரு ஒன்று சொல்லியிருப்பாரு.
ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டிகேசி ஒன்று சொல்லியிருப்பார். ஆயுள் நாள் ஆயுள் நாள் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மகன் தன்னுடன் வைத்து கொண்டு அனுபவிக்க அனுபவிக்கக்கூடிய வாடாத கற்பக பூச்செண்டு வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகனோட நூல்கள். இந்த மாதிரி வந்து டிகேசி சொல்லியிருப்பார், டி கே சிதம்பரனார் வந்து சொல்லியிருப்பார். ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இவரை பற்றி சொன்னது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்னென்னா சபையிலே தமிழ் முழங்க வேண்டும், சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சுவை தேரும், இந்த மாதிரி வந்து சில இதெல்லாம் சொல்லியிருப்பார். சரி, ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக உள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கவிமணி தேசிக விநாயகனார் வந்து பார்த்தீங்கன்னா இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். நான் சொன்னதை தெளிவாக நீங்கள் ஒரு டூ டைம்ஸ் கேட்டாலே இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிடும். நான் மொத்தமாக கவர் பண்ணி சொல்லியிருக்கேன். ஸோ முப்பது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் முப்பத்தாறு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக பணியாற்றியிருப்பார். கவிமணின்றது அவருடைய பெயர். அதுக்கப்புறம் ஆசிய ஜோதின்றது வந்து எட்வர்ட் அர்னால்டு லைட் ஆஃப் ஏசியான்ற புத்தகத்தை தழுவி வந்து புத்த பிரானின் வரலாறை வந்து சொல்லியிருப்பார். ஸோ அவ்வளோதான். ஸோ அதுக்கப்புறமா வந்து இதுதான் வந்து இந்த உடல் ஆரோக்கியத்தை பற்றி சொல்லியிருப்பார். நம்ம டெய்லி வாக் பண்ணுறதால வந்து பார்த்திங்கன்னா நல்ல குளி, நல்லா சுத்தமாக இருக்கிறது, ப்ளஸ் தண்ணி குடிக்கிறது, இதெல்லாமே வந்து தெளிவாக சொல்லியிருப்பார். தூய காற்று, தூய குடிநீர், இது எல்லாமே சொல்லுவார். உடலின் உறுதி கொண்டவரே உ உலகில் வந்து மகிழ்ச்சி உடையவர். அதாவது நம்ம உடல் ஆரோக்கியம் தெளி இருந்தால் தான் வந்து நம்ம உலகத்தில் வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்புறம் கவிமணி தேசிய விநாயகர் வந்து குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தார். முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியராக இருந்தார். ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மானியம், காதர் பிறந்த கதை, இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நூட்கள். புரியுதுங்களா? அப்புறம் உமர்காயம் பாடல்கள்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது நாலு அடி உடையது. ஸோ அவ்வளோதான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க கவிமணி தேசிய விநாயகனரை பற்றி. ஸோ இப்போ நம்ம வந்து இதில் இப்போ நம்ம வந்து வேற என்னெல்லாம் பார்க்கலாம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். ஸோ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் ஆண்டி பண்டாரம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல், அது பாடல் தான், நாட்டுப்புற பாடலில் வரக்கூடியது தான் வந்து தீண்டாமர் விண்ணப்பம்னு சொல்லிட்டு ஒன்றுல வரும். அது கவிமணி தேசிக விநாயகனார் தான். ஸோ அதுக்கப்புறமா வந்து நாடக சாலை ஒத்த நற்க சாலை என்றும் நடுவில், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிய விநாயகர். கல்லை பிசைந்து கனியாக்கும் செந்தமிழின் சொல்லை மணியாக்கும், இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம், இதுவும் கவிமணி தேசிக விநாயகனார் தான். அப்புறம் காலை மாலை உலாவி நித்தம்னாவே வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிகர். ரூபாயத்தின நான்கு அடி செயல்கள். ஸோ இதெல்லாம் அதால் தான் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் இது நம்ம முன்னாடி போட்ட வீடியோவை, இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை தெளிவாக பாருங்கன்னு சொல்கிறது. ஸோ அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நீதி திருக்குறள் நெஞ்சார தம் வாழ்வில் ஓதணும். ஸோ இந்த மாதிரி சொல்கிறது கவிமணி. அப்புறம் காலை மாலை உலாவி நித்தம் காற்று வாங்கி வருவனை சொல், அதாவது நம்ம காலையில மாலையிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகிறதாலே நம்மளோட வந்து அதாவது யமன் சொல்கிறாங்க பார்த்தியா, அவங்க வந்து நம்ம பக்கமே வர மாட்டாங்க, நம்ம ஏன்னா ஆரோக்கியமாக இருப்போம்னு சொல்கிறது வந்து கவிமணி தேசிக விநாயகனார். அப்புறம் மருமக்கள் வழி மானியம், சாலை, அதாவது நாடக சாலை ஒத்த நற்கலை, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருப்பி திருப்பி கேட்குறாங்க பார்த்தீங்களா. நாடக சாலை ஒத்த நற்கால சாலை என்றும் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் சபையிலே தமிழ் முழங்க வேண்டும்னா வந்து கவிமணி. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் நிறைய தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கும். Thank you.